Hi friends, welcome to Kumari R S family. இன்றைக்கி வந்து கொஞ்சம் அதிரசம் சுட்டலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் மாவு வந்து இடித்து வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் பாவு வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து பாவை தண்ணி ஊற்றி பார்த்துருவேன். கொஞ்சம் அது நல்லா உருண்டு வந்துச்சு அப்படின்னா அந்த பக்குவத்தில் அந்தளவு எடுத்துருவேன். இப்போ கொஞ்சம் நல்லா நிறைய வருதா என்ன இப்போ பார்த்தா நம்மளுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. அப்படின்னா நம்ம உடனே இறக்கிட்டு அந்த மாவை ஊற்றி நம்ம மாவு போட்டு கிண்டிடலாம். இப்போ இந்த இது வந்து அங்கேயும் இங்கேயும் போகுதா, இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். ஊற்றுனா ஒரே இடத்துல இருந்தால் நல்லா இதாக இருக்கும். இப்போ இது வந்து இந்த லைட்டாக தான் வந்திருக்கு இன்னும். இதை பார்த்திங்களா, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இருந்துச்சுன்னா கரெக்டாக வந்துடும். அப்புறம் நம்ம உடனே எடுத்துடலாம். பார்த்திங்களா, அதனால் இன்னும் கொஞ்சம் நம்ம கிண்டிடுவோம். சாதத்துக்கு வச்சேன். குழம்பு வந்து இனிமே தான் வைக்கணும். பழைய மீன் குழம்பு கொஞ்சோண்டு தான் இருக்குது, அதனால் காணாது, இனிமே தான் வைக்கணும். மறுபடி மேட்ரு இதெல்லாம் எடுத்து வைக்கலை, வாளிலாம் அதில் தான் இருக்குது. இப்போ வந்து எடை மிஷின் அதில் இருக்குது. அதில் வந்து அரிசியும் வெல்லமும் அளவு பார்த்தேன், கரெக்டாக எத்தனை கிலோ இருக்குன்னு. அப்புறம் ஏலக்காய் வந்து இடித்தேன். அதான் அந்த டப்பா எல்லாம் மேலே இருக்குது. எல்லாம் இடிச்சிட்டு உடனே இங்கே கொண்டு வந்ததுனால அப்படி அப்படியே இருக்குது. நான் காலையில் வந்து பசங்களுக்கு தோசை தான். அவங்க வந்து இந்த பொடி வச்சு சாலம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். இதில் வந்து எல்லாமே இருக்குது. மல் மண்டாவில் வாங்கிட்டு வந்தாங்களா அந்த பேப்பர் தாள் அது இதுன்னு இருக்குது. இனிமேல் எல்லாத்தையுமே எடுக்கணும். நேற்று சாலமுக்கு லீவு, அதனால் அது எல்லோரும் இருக்காங்க. சாலமுக்கும் பெர்லி பெர்லினுக்கும் லீவு. பெர்ஷி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டா. இந்த சரி என்ன இது நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு பக்குவம் வந்திருக்கு. என்ன வந்து நம்ம மாவு வந்து போட்டுடலாம். பார்த்தீங்களா, ஏன்னா இப்போ ஊற்றுனா இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் இது நேரம். நான் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன், ரொம்ப கூட்டி ஹைலலாம் வைக்கலை. ஏன்னா நல்லா கொதித்து பக்குவம் வரப்போகுது. ரொம்ப ஹையில் வச்சா மறுபடியும் சீக்கிரம் நல்லா திக்காயிரும், அதனால் மாதிரி கஷ்டம். அது கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கேன். சாதத்துக்கு கரண்ட் அடுப்பில் வச்சுட்டேன். இங்கே வந்து மழை தூத்திக்கிட்டு தான் இருக்குது, அதனால் கரண்ட் அடுப்புலேயே வச்சாச்சு. நான் அது வேலை ஒவ்வொன்றையாக பார்க்கலாம். சாதத்தெல்லாம் வடித்த பிறகு நான் அடுப்பு இதெல்லாம் துடைக்கலாம். ஆனால் இந்த பக்கம் வந்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். எல்லாமே பாத்திரம்லாம் கிடந்தது. மறுபடி நான் வந்து அதிரசத்துக்கு மாவு வந்து கிண்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தானே சொன்னேன். இனிமே தான் மாவெல்லாம் போடணும் அப்படின்னு அதையும் காமிக்கிறேன். மாதிரி டைனிங் டேபிள் வந்து இப்படி தான் இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது. ஆட்டுக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியலை, அதனால் ஆட்டுக்கு கொஞ்சம் மருந்து கொடுத்துருக்கு. அதனால் அது நீ தண்ணி குடிக்கலை, அதனால் அது இருக்குது. மறுபடி கீழே வந்து இந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணினேன். இன்றைக்கி நிறைய விறகு அது இதுன்னு அங்கேயும் எங்கேயுமா கிடந்து அதெல்லாம் எடுத்து அதை ஒரு டப்பாவில் போட்டு வச்சு, அதாவது சிரட்டை அதெல்லாம் இருந்தது, அதெல்லாம் அதை உள்ளே ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். அடுத்தது வந்து ஒரு பக்கெட்டில் அடுத்து உள்ள பானை எல்லாமே எடுத்து வச்சுட்டு இதில் எல்லாமே அடுக்கி மேலே அவ்வளோ தூசி அவ்வளோத்தையும் அடுக்கி வச்சுட்டு இந்த பக்கத்துலேயும் இதெல்லாம் அடுக்கி அப்படி வச்சு வச்சேன். கழுவுற இதெல்லாம் கழுவி வச்சேன். இந்த ட்ரேயை வந்து கழுவி வச்சேன். இந்த ட்ரேலாம் அங்கே உள்ளே இருந்தது, அதெல்லாம் எடுத்து கழுவி வச்சேன்னா அதான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. இன்றைக்கி வந்து மதியானம் சாப்பாடு வந்து சோறு வச்சேன். குழம்பு இன்னுமே ஒன்றும் வைக்கலை. கொஞ்சம் மீன் குழம்பு இருந்தால் அதை வச்சு நான் சாப்பிட்டுக்கிட்டேன். அவங்க அப்பா மாதிரி பெர்லின் ஷாலம் எல்லாருமே எங்கே போனாங்கன்னா ஒரு பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷன் வீடு, அதுக்கு போயிட்டாங்க. அதனால சரி இருக்கட்டும் பிறகு நம்ம வச்சுக்கிடலாம் அப்படின்னு நான் இவ்வளோ நேரம் வீட்டை தான் க்ளீன் பண்ணியிருந்தேன். அதனால தான் இதுங்க முடியலை. இதில் வந்து அதிரசத்துக்கு மாவு வந்து கலந்து வச்சு வச்சுருக்கிறேன். அது கொஞ்சம் இருக்கட்டும், அது இருகுது இறுகிறோம். அதுக்கு பிறகு நம்ம எடுத்து இது நீக்கிடலாம். சாதம் தான் இருக்குது, நான் சாப்பிட்டுட்டேன், நல்லா இருக்குது. இந்த பக்கம் வந்து நாளைக்கு சண்டே வேறு இருக்கா, அதனால் சண்டேக்காக இட்லி என்னதாவது போடணுன்ட்டு இந்த பக்கம் கொஞ்சம் உளுந்தும் கீழே வந்து அரிசியை நனைய வச்சு வச்சுருக்கேன். இட்லி தோசை ஏதாவது சுட்டுக்கலாம். மாதிரி அதுக்கு அடுத்த நாளும் நம்மளுக்கு தீபாவளி வருதா, அப்போ அன்னைக்கும் பசங்க வீட்டில் தான் இருப்பாங்க, அதனால அது சுட்டுக்கலாம் அப்படின்ட்டு அது போட்டாச்சு. இது வந்து நேற்று அச்சு முறுக்கெல்லாம் சுட்டிருந்தேன்ல, அந்த எண்ணெய் கொஞ்சம் மீதியான எண்ணெய் அதை பாத்திரத்துலேயே வச்சுட்டேன். எப்படியுமே நம்ம நாளைக்கு வந்து அதிரசம் சுட தான் செய்யணும். அதனால் அது இதில் இருக்கட்டும் அப்படின்னு இதில் வந்து இந்த அச்சு முறுக்கெலாம் சுட்டிருந்தேன், அந்த மீதமான அந்த இதெல்லாம் இதில் இருக்குது. பசங்க வந்து ஒன்றுமே என்கிட்ட சாப்பிடலை, அதனால் ரெண்டு இதுலேயுமே பாத்திரத்தை தூக்கி வச்சு வச்சுட்டேன். சரி என்ன இருக்கட்டும் அப்படின்ட்டு. இப்போ என்ன பற்ற வைக்க போகிறதுலலாம் அதனால் அது பிரச்சனை இல்லை, அதையும் வச்சாச்சு. மறுபடி இப்படி தான் இருக்குது. கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி எல்லாம் நான் மட்டும் தானே சாப்பிட்டேன். அதனால் பிளேட்டு அதுக்கு முந்தையெல்லாம் மாவு அரைச்சது அது இதுன்னு நிறைய இருந்தது. பார்க்கவே ஒரு மாதிரி இருந்ததில்ல, அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த பக்கமும் இதை க்ளீன் பண்ணிவிட்டு என்ன பல்லாரிலாம் எடுத்து இதில் போட்டுடலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். பல்லாரி மறுபடியும் உள்ளி பூண்டு எல்லாமே இருக்கும்ல, அதையும் எடுத்து இதுக்குள்ளே வச்சுக்கலாம். அப்படி இருக்குது. மறுபடியும் என்ன வந்து இதையும் க்ளீன் பண்ணிட்டேன். என்ன சாயங்காலம் ஆயிடுச்சு இப்போ. ஏன்னா நான் வந்து இந்த கீழேயும் தரையில் தளத்தெல்லாம் நல்லா தூத்து எடுத்து அப்படி தான் அள்ளி இருக்கேன். அள்ளி வச்சாச்சு. என்ன வந்து அடுப்பு மட்டும்தான் க்ளீன் பண்ணணும். ஏன்னா இந்த பால் காய்க்கணும், என்ன இருக்கா சமையல் பண்ணணும், குழம்பு என்னதாவது ஒன்று வைக்கணும்ல, வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். நான் வந்து அதுக்கு பிறகு டீலாம் போடணும், அதுக்கு பிறகு தான் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். சரி பார்க்கலாம். மாவுலாம் ஆட்டி எடுத்து வச்சு வச்சாச்சு. அடுத்து வந்து இதில் வந்து தண்ணி ஐஸ் தண்ணி ஐஸ் தண்ணி ஊற்றி தான் ஆட்டினேன். அதனால் கொஞ்சம் சூடு இல்லை. மறுபடியும் வந்து உப்பு வந்து திரிச்சு வச்சு வச்சுட்டேன், இப்படி இருக்குது. மறுபடியும் இதில் பாத்திரங்கள் ரெண்டு மூணு பாத்திரங்கள்லாம் இருக்குது. இன்றைக்கி வந்து மறுபடியும் சாயங்காலம் கொஞ்சம் ரசம் வந்து வச்சாச்சு. பார்த்தீங்களா, ரசமும் வந்து வச்சுட்டேன், அதான் இருக்குது.
அவ்வளோதான். என்ன சாப்பிடணும், சாப்பிட்டுக்கிட்டு எதிர்பார்க்கலாம். அங்கே வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அதனால தான் சவுண்ட் அப்படியே இருக்கும். டீலாம் போட்டு குடிச்சாச்சு. இந்த இருக்குது பார்த்தீங்களா, டீ போட்டு குடிச்சாச்சு. எனக்கு வந்து பாத்திரம்லாம் கழுவணும், அவ்வளோதான். இப்படி தான் இருக்குது. என்ன எல்லாம் எடுத்து வைக்கணும், அவ்வளோதான். இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.